அஹ், கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. உங்க கூடாரம் தான் அஜத்து காலியாகி நம்ம இங்க வந்திருக்கிறோம். இந்த கூடாரத்தை பொறுத்த வரைக்கும் சில ஓடுகாடிகளை வைத்துக் கொண்டு இப்படியாக நீங்கள் பேச ஆரம்பிப்பீர்கள் என்றால் ஓடுகாடிகளை மாதிரி அற்ப ஆசை, அற்பமான பொருட்களுக்கு நாமும் ஆசைப்பட்டு இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய இந்த உலமா பெருமக்களும் போய்விடுவார்கள் என்றால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம், இது அல்லாஹ்வுடைய ஜோதி. அவன் தன்னுடைய ஜோதியை முழுமைப்படுத்தியே தீருவான். வேறு ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌம் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி வலா யகாஃபூன லௌமத லாயிம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எடுத்து சொல்கின்றானே. இந்த கூட்டம் மைக்க வச்சு உங்களிடத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். வேறு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். வேற விஷயத்தை கொண்டு போராடுவதற்கு முன்னால் சைஃபுத்தீன் ரஷாதி ஹஜ்ரத் அவர்களே கொஞ்சம் யோசிங்க. உங்களிடத்துல நிறைய நம்ம கேள்வி கேட்டிருக்கிறோம். கேட்கும் போதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் என்பதை விட தன்னிச்சையான விளக்கங்களை தான் நீங்கள் கொடுத்தீர்கள். உங்களிடத்தில் அதிகம் அதிகமாக தனி மனிதர் பிஜே உடைய காழ்ப்புணர்ச்சியை தான் அதிகம் அதிகமாக பார்க்க முடிந்தது. காழ்ப்புணர்ச்சிகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்தி வலவ் அலா அன்ஃபுசிக்கும், அந்த நீதி உங்களுக்கே எதிராகவே இருந்தாலும் அந்த நீதியை கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானே, அந்த அடிப்படையிலே நீதியை கடைபிடித்து இந்த சத்தியத்தை சொல்வதற்காக வாருங்கள். எப்படிப்பட்ட பெயரையும் புகழையும் சைஃபுத்தீன் ரஷாதி ஹஜ்ரத் அவர்களே நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ, ஒரு பெரும் இளைஞர்களுடைய ஒரு பட்டாளம் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சத்திய கருத்துக்கு தலைமை ஏற்கக்கூடியவர்களாக நீங்கள் வாருங்கள் என்று அன்பான முறையிலே அழைப்பு விடுத்து, அஹ், இப்படியான இந்த அழைப்பிற்கு நீங்கள் பதிலளிக்காவிட்டால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சதி அதாவது சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவன், ஒரு ஆசருடைய வீட்டில் இருந்து இப்ராஹிமை கொண்டு வந்தவன், அதே விதமா அபூ தாலிப் அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தில் இருந்து முகம்மதை கொண்டு வந்தவன், அபூ ஜஹல் என்ற ரசூலுல்லாஹ்வுடைய ப- பரம எதிரி இடத்திலிருந்து இக்ரிமாவை கொண்டு வந்த இறைவன் உங்களுடைய சந்ததிகளிலேயும் தவ்ஹீத்வாதிகளை உருவாக்குவதற்கு முன்னால் கொஞ்சம் சீக்கிரமா நீங்க திருந்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.